கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 115வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள கடவாய் என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் நடந்து அவருடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரே உங்களுக்கு துணையாய் இருக்க வேண்டுமா? அவரே உங்களுக்கு கேடகமுமாய் இருக்க வேண்டுமா? கர்த்தரை நம்புங்கள். அவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சந்ததியார் யாவருக்கும் அவர் துணையாயிருப்பார். அவரே கேடகமுமாய் இருப்பார். கவலைப்படாதீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை மட்டுமே நம்புகிறோம். நீங்களே எங்களுக்கு துணையும் கேடகவுமாய் இருக்கிறேன் என்று இந்த வார்த்தையை கொடுத்து எங்களுக்கு பலப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பயந்து நடந்து உம்முடைய ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்மையே நம்பி நாங்கள் வரக்கூடிய காலங்களில் எதற்கும் கவலைப்படாமல் எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்கும்படி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் சென்று சேரட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.